என்னையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவணபீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே வெற்றி அடையப் போகும் ஜாதகம் எது என்பதை பற்றி உங்களுக்கு சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றி அடைய போகும் ஜாதகம். அப்படி ஜாதகம் இருக்கா? வெற்றி அடைய போகும் ஜாதகம் அப்படின்னாலே அதை பார்த்தோன்னே சொல்லிடலாம். ஒரு ஜாதகத்தை வாங்கி ராசி கட்டத்தை கண்ணில் பார்த்தாலே இந்த ஜாதகம் வெற்றி அடையக்கூடிய ஜாதகம் அப்படின்னு சொல்லிடலாம். அதற்கு சில அடிப்படை விதிகள் இருக்குது அந்த ஜாதகத்தில். ஒரு சிலர் வந்து வாழ்க்கையில் வாழ்நாள் பூரா ஓடிட்டே இருப்பாங்க. ஆனால் மிகப்பெரிய உழைப்பை போடுவாங்க. அதற்குண்டான வெற்றிகள் அவர்களுக்கு அந்த பிறவியில் கடைசி வரைக்கும் கிடைக்காது. இது அனுபவத்தில் நிறைய கிளைண்ட்டுக்கிட்ட நான் பார்க்குறேன். என்னிடம் வரும் வாடிக்கையாளர்கிட்ட நிறைய ஜாதகங்களை நான் பார்க்குறேன். சார், நாங்கள் போடாத உழைப்பே இல்லை, நாங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ ஓடி பார்க்குறோம், திரும்ப திரும்ப தோல்வியாகுது, வெற்றி அடையவே முடியல எங்களால் அப்படின்னு ஐம்பது வயதில் கூட வந்து சொல்கிறாங்க. அப்போ வெற்றி அடைய போகும் அமைப்பு ஜாதகத்தில் இருந்தால் தான் ஒருவருக்கு அந்த ஜாதகத்தில் வெற்றி கிடைக்கும். ஒருவர் வந்து உழைப்பே இல்லாமல் பெரிய வெற்றியை அடைஞ்சிடுறாங்க, அதே அனுபவத்தில் பார்க்குறோம். ஒரு சிலர் வந்து வாழ்க்கையின் முதல் பகுதி பூரா நிறைய போராடி ஓடி பிற்பகுதியில் நிறைய வெற்றிகளை அடைஞ்சிடுறாங்க. அப்படி சில ஜாதகங்களை பார்க்குறோம். முற்பகுதியில் நிறைய வெற்றிகளை சந்தித்து பிற்பகுதியில் நிறைய தோல்வி அடைய ஜாதகங்களை பார்க்குறோம். பொதுவாக ஒரு வெற்றி என்பது வாழ்க்கையில் தோல்வி இல்லாத நிரந்தர வெற்றியாக இருக்கணும். அந்த வெற்றி நிரந்தரமாக இருக்கணும் அந்த பிறவியில். அதுதான் வெற்றி அடையக்கூடிய அமைப்பு. அப்படி சில ஜாதகங்கள் பிறக்கிறப்பே நவக்கோள்கள் அப்படிங்கிற கிரகங்கள் நின்ற அமைப்பிலையும் அந்த அவர்களுடைய பூர்வ புண்ணிய ஆசீர்வாதத்தினாலையும் அந்த அமைப்பு இந்த பிறவியில் ஒரு சிலருக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஜாதகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதில் முதல் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா லக்னம், லக்னாதிபதி வலுத்திருக்கணுங்க ஒரு ஜாதகத்தில். அதுதான் ஜாதகத்துடைய அஸ்திவாரம். லக்னம் என்பதே பிரதானம் ஒரு ஜாதகத்திற்கு. பன்னெண்டு பாவங்களையும் ஒரு இயக்கக்கூடிய ஒரு பாவம் லக்ன பாவமே. ஒருவருடைய எண்ணம், செயல், தோற்றம், சிந்தனை, அவருடைய திறமை, அங்கீகாரம், இதெல்லாத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய பாவமே லக்ன பாவம் தான்.
அப்போ லக்ன பாவம் கெடாமல் இருக்கணும். அப்போ ஒருவர் பிறந்த லக்னத்தில் பாவகிரகங்கள் இல்லாமல் அஷ்டமாதிபதி, ஆறாம் அதிபதி, பாதகாதிபதி இந்த மாதிரி லக்ன பாவிகள் போய் இல்லாமல், இயற்கை பாவிகள் இல்லாமல் லக்ன சுவர்கள் இருந்து லக்னம் பலமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதே சமயத்தில் லக்னம் மட்டும் பலமான பத்தாது, லக்னாதிபதியும் பலமாகணும். ஏன்னா அவர் தான் சீஃப் மினிஸ்டர். ஒரு ஜாதகத்திற்கு லக்னம் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி லக்னாதிபதி முக்கியம். இப்போ லக்னம் நல்லா இருந்து லக்னாதிபதி போய் கெட்டு போயிட்டார்னாலும் வாழ்க்கையில் அந்த ஜாதகத்துடைய யோக பங்கங்கள், யோக பாவங்கள் கெட்டு போகுது. அப்போ லக்னமும் பலமாக இருக்கணும், லக்னாதிபதி அதை விட பலமாக இருக்கணும். லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெறலாம், அது மிகப்பெரிய பலம். இப்போ லக்னாதிபதி லக்னத்தை பார்க்குற மாதிரி இருக்கிற அமைப்பு அது இன்னும் பலம். லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் திக் பலம் பெற்றிருந்தால் அது ஆட்சி உச்சத்துக்கு சமம். திக் பலம் என்பது என்ன அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு லக்னத்தில் குரு இருந்தால் அது திக்பலம், லக்னத்தில் புதன் என்றால் அந்த கிரகம் திக்பலமாக இருக்குன்னு அர்த்தம். பொதுவாக லக்னமே கிழக்கு திசை சொல்லக்கூடியது. அப்போ குரு கிழக்கில் வந்து திக்பலம் பெறுவார். அப்போ லக்னத்தில் குரு நின்ற ஜாதகங்களுக்கெல்லாம் திக்பலம் உண்டு. அந்த குரு வந்து லக்னாதிபதியை இல்லாட்டியும் கூட லக்னத்தில் குரு இருந்தாலே திக்பலம். லக்னாதிபதியாக குரு இருந்து லக்னத்தில் திக்பலம் பெறும்போது அந்த குரு அங்கே ஆட்சியும் பெறுவார். அப்போ வந்து அது மிகப்பெரிய பலம். உதாரணம் மீன லக்னம் அப்படி எடுத்துக்கலாம். மீன லக்னத்திற்கு லக்னாதிபதி குருவாக வர்றாரு. அந்த குரு லக்னத்திலே இருந்து அங்கே திக்பலம் அடைஞ்சிடுறாரு. அது வாழ்க்கையில் மிகப்பெரிய பலம். அவர் வந்து அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றியை கொடுத்தே தீர்வார். ஒரு தனுசு லக்னம், லக்னாதிபதி குரு தனுசுல இருக்காருன்னு வைங்க, அது அவருக்கு ஆட்சி வீடு மட்டுமல்ல, அது மூலத்திரிகோண வீடு. மூலத்திரிகோணம் என்பது ஒரு மிகப்பெரிய ஆட்சி உச்சத்தை தாண்டிய பலம் அது. அப்போ அங்கே திக்பலம் வந்துடும், மூலத்திரிகோண பலம் வந்துடும், ஆட்சி பலம் வந்துடும். அப்போ இதெல்லாம் மிகப்பெரிய பலம். தனுசு லக்னத்தில் லக்னாதிபதி குரு லக்னத்திலிருந்து ஒரு ஜாதகர் பிறந்தால் அவர் கண்டிப்பாக அந்த ஜாதகம் வெற்றி அடையக்கூடிய ஜாதகமே. இதற்கு பாவிகள் தொடர்பு இருக்கக்கூடாது அந்த ஜாதகத்தில். பாவிகள் தொடர்பு அப்படின்னா லக்னத்தில் ராகுவோ கேதுவோ இருக்கக்கூடாது. அதே மாதிரி அஷ்டமாதிபதி இருக்கக்கூடாது, அஷ்டமாதிபதி பார்வை பெறக்கூடாது. இந்த மாதிரி பாவி பாதகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்கள் பார்வையோ தொடர்போ அந்த லக்னத்துக்கு லக்னாதிபதிக்கு வரக்கூடாது. அப்படி இருக்கும்போது அந்த ஜாதகர் வாழ்க்கையில் கட்டாயம் வெற்றி அடைஞ்சே தீர்வாருங்க. அது வெற்றி அடையக்கூடிய ஜாதகம் தான். பார்த்தோன்னே சொல்லிடலாம், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லிடலாம், டிக்ளேர் பண்ணிடலாம். ஒரு சிலருக்கு அது இயற்கையிலே இறைவன் கொடுத்த கொடையாக நல்ல பலனை அனுபவிக்க பிறந்த பிறவியாக இருக்கும். அப்படியெல்லாம் ஒரு சிலருக்கு ஜாதகம் நான் அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். நிறைய பேருக்கு அப்படி இருக்குது. ஆனால் பெரும்பாலானோருக்கு இல்லைன்னாலும் ஒரு சிலருக்கு அது இருக்குது. அப்படி அந்த வெற்றி அடையக்கூடிய ஜாதகங்கள் கிடைச்சிட்டாலே அவங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி தான். அதே போல் லக்னம் அப்படிங்கிற பாவம், லக்னாதிபதி அப்படிங்கிற பாவத்தை தாண்டி ஐந்தாம் இடம் ரொம்ப முக்கியம் ஒரு ஜாதகத்தில். பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு பேரு. பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் இந்த பிறவியில ஜாதகர் என்ன வெற்றி அடைய போகிறார் என்று சொல்லக்கூடிய பாவம். அப்ப அஞ்சாம் இடம் வலுத்திருக்கணும் ஜாதகத்துல. ஐந்தாம் இடத்தில் பாவ கிரகங்கள், பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி இவரெல்லாம் போய் இருக்கும்போது நல்ல பிள்ளைகள் கிடைக்க மாட்டாங்க. அப்போ அவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைச்சாலும் கூட அது ஒரு தோல்வியை கொடுத்துட்டு போயிடும். அப்போ ஐந்தாம் இடம் பலமாக இருக்கும்போது தான் அது இன்னும் பலத்தை சேர்க்கும் அந்த ஜாதகத்திற்கு. அடுத்து ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம். அதுக்கு பேரே பாக்கியத்தை தரக்கூடிய ஸ்தானம். அதனால தான் பாக்கியஸ்தானம். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எல்லா பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் பாக்கியஸ்தானம்ங்கிறதுனால இப்போ பாக்கியாதிபதி வலுத்திருக்கணும், பாக்கியஸ்தானம் வலுத்திருக்கணும். இப்போ பாக்கியாதிபதி அப்படின்னா இப்போ மீன லக்னமே உதாரணம் வச்சுக்கலாம். மீன லக்னத்துக்கு பாக்கியாதிபதி யாருன்னா செவ்வாய், ஒன்பது குடையவன், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அப்போ செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருப்பது, அதே மாதிரி அந்த ஒன்பதாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இல்லாமல் இருப்பது. மீன லக்னம் என்றால் சூரியன் ஆறாம் அதிபதி, சுக்கிரன் அஷ்டமாதிபதி, புதன் பாதகாதிபதி, இந்த மாதிரி கிரகங்கள் போய் ஒன்பதாம் இடத்துல இல்லாமல் அந்த செவ்வாய் கூட தொடர்பு இல்லாமல் அந்த செவ்வாய் நல்லா வலுத்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பாக்கியஸ்தானம் வலுத்திருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒரு ஜாதகத்தினுடைய வெற்றி என்பது லக்னம் பிரதானம் என்றாலும் கூட லக்னத்தை கூட லிங்க் பண்ணக்கூடிய அந்த திரிகோண ஸ்தானங்கள் சொல்லக்கூடியது ஒன்று அஞ்சு ஒன்பது, இந்த மூன்றுமே ஒரு முக்கியமான பாவங்கள் ஒரு ஜாதகத்தில். மூணுமே மூணு பில்லர் மாதிரி. ஒன்று அஞ்சு ஒம்பது கிடக்கூடாதுங்க. அது கெடாமல் இருந்தால் அங்கே வாழ்க்கையில் கட்டாயம் வெற்றி, எப்படி இருந்தாலும் ஜெயிச்சு மேலே வந்துடுவாங்க. அவர்களுக்கு வெற்றி தேடி வரும். இவர்கள் வெற்றி தேடி ஓட வேண்டியதில்லை, இவங்களை தேடி வெற்றி தானாக வரும். இவங்களுக்கான வாய்ப்புகள் பிரபஞ்சம் தானாக கொடுக்கும். இதெல்லாம் அனுபவத்தில் பார்த்துருக்கோம். அப்போ ஒன்று அஞ்சு ஒன்பது கெட்டு போச்சுன்னா அவர்கள் என்ன போராடினாலும் வாழ்க்கையில் வெற்றி கிடையாது. ஒரு சிலருக்கு அஞ்சாம் இடம் கொஞ்சம் கெட்டு போயிருந்தாலும் பாக்கியஸ்தானம் கெட்டு போனால் கூட லக்னாதிபதி வலுத்திருந்தா கட்டாயம் வாழ்க்கையில் அவருக்கு வெற்றி உண்டு. எப்படியாவது அந்த லக்னாதிபதி அந்த ஜாதகரை மேலே கொண்டு வந்துடுவாருங்க. இதுவும் கூட சேர்றப்ப இந்த அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் சேரும் போது அதுவும் வலுத்திருக்கும் போது அவர்களுக்கு வெற்றி நூறு சதவீதம் அப்படிங்கிற டிக்ளேர் பண்ணலாம். அப்படி ஜாதகங்கள் வாழ்க்கையில் கிடைப்பது என்பது மிக அதிர்ஷ்டம். இன்னும் இதில் வெற்றி அடையக்கூடிய ஜாதகங்கள் அமை வரிசையில் பஞ்சமகா புருஷ யோகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐந்து யோகங்கள் இருக்கு. இந்த பஞ்சமகா புருஷ யோகங்கள் தரக்கூடிய கிரகங்கள் வந்து குரு, சனி, செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த அஞ்சு கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய யோகங்களே பஞ்சமகா புருஷ யோகங்கள். அப்படி ஒரு சிலருக்கு அந்த யோகங்கள் இருக்கும். இப்போ குரு வந்து லக்னத்தில் இருந்தால் அது அம்ச யோகம், குரு ஆட்சி உச்சம் பெறுவது அம்ச யோகம், இது ஒரு பஞ்சமகா புருஷ யோகம். அடுத்து வந்து புதன் வந்து உச்சம் பெறுவது ஆட்சி பெறுவது பத்திர யோகம் பேர். அப்போ அந்த பத்திர யோகம் புதனால் வரக்கூடிய ஒரு யோகம். சுக்கிரன் வந்து கேந்திர வீடுகளில் இருக்கும்போது நாலாம் இடத்தில் சுக்கிரன் மாளவிய யோகம் சொல்லியிருக்காங்க, லக்னத்துக்கு நாலு சுக்கிரன், இதுவும் ஒரு பஞ்சமகா புருஷ யோகம். அடுத்து செவ்வாய் வந்து ஆட்சி பெறுவது உச்சம் பெறுவது ருச்சக யோகம் சொல்லியிருக்காங்க.
சனி ஆட்சி உச்சம் பெறுவது சசயோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த யோகங்கள் ஒரு ஜாதகத்தில் இருந்து இந்த பஞ்சமகா புருஷ யோகங்கள் இருந்தாலும் கூட அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் எப்படியாவது வெற்றிகள் ஏதோ ஒரு வகையில் கிடைக்குது. அதில் லக்னமும் பலமாகும் போது நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி அஞ்சு ஒன்பது கெட்டிருந்தாலும் கூட ஒரு யோகமாவது ஜாதகத்தில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி பஞ்சமகா புருஷ யோகங்கள் அது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை ஒரு ஜாதகருக்கு உச்சத்தை தொட வைக்கக்கூடிய அமைப்புகள். அப்படி இருக்கிற ஜாதகங்களும் வாழ்க்கையில் போராட்டம் இருந்தாலும் கூட முற்பகுதி போராட்டம் இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயதுக்கு மேலே நிச்சயமாக வளர்ச்சி வெற்றி ஒரு மிகப்பெரிய வெற்றி அவர்கள் அடைந்தே தீர்வார்கள். அவருக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் நினைக்கிறாரோ அதெல்லாம் அவருக்கு எப்படியாவது தேடி வந்து அவருக்கான அந்த பலனை அந்த கிரகங்கள் கொடுத்துட்டு தான் போகும், அந்த யோகங்கள் செஞ்சுட்டு தான் போகும். ஸோ இதுதான் இந்த மாதிரி வெற்றி பெறக்கூடிய ஜாதகங்கள் அமைப்பு. இன்னும் சில இதில் அமைப்புகள் பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து லக்னம் வலுத்திருக்கு, லக்னாதிபதி வலுத்திருக்காரு, அஞ்சு ஒன்பது வலுத்திருக்கு. ஸோ இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு மிஸ் ஆகுது அப்படின்னா ஒரு நல்ல திசை நடக்குதுன்னு வைங்க, ஒரு குரு திசையோ ஒரு சுக்கிர திசையோ, அப்படி வந்து ஒரு பெரிய திசைகள், சுக்கிரன் இருபது ஆண்டு, குரு பதினாறு வருஷம், இப்போ சனி பத்தொன்பது வருஷம், இப்படி ஒரு பெரிய திசைகள் வருது அப்படின்னா அந்த திசை நடத்தக்கூடிய கிரகம் ஒரு இந்து லக்னம் சொல்லக்கூடிய ஒரு லக்னத்தில் நின்று திசை நடத்திட்டா அது மிகப்பெரிய வெற்றிகளை வாழ்க்கையில் அவங்க கொடுத்தது. இந்த இந்து லக்னம் சொல்லக்கூடிய ஒரு கணக்கு இருக்குது. அந்த இந்து லக்னத்தில் நின்ற கிரகங்களும் வாழ்க்கையில் ஜாதகருக்கு அந்த தசாபதி வரும் காலத்தில் மிகப்பெரிய வெற்றியை சந்திக்க வைக்குது. இது ஒரு சிலருக்கு இருக்கும். ஆனால் அந்த தசாபதி வரணும், அந்த இந்து லக்னத்தில் நின்ற கிரகங்கள் வரணும். அப்படி வரும்போது அந்த காலம் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குது. அதை தக்க வச்சுக்கிறதுக்கு லக்னாதிபதி வளர்த்துருக்கணும், பாக்கியம் வளர்த்துருக்கணும். அதே போல் ஒரு திசை நடத்தக்கூடிய இது மாதிரி ஒரு கிரகம், ஒரு பெரிய திசை, சுக்கிர திசையோ குரு திசையோ நடத்தக்கூடிய ஒரு கிரகம், அந்த ஜாதகத்தில் புஷ்கர நவாம்சம் சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்தை போய் நிற்கும் போதும் அதுவும் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துட்டு போயிடுது. அப்போ அந்த அமைப்பு இருக்கும்போதும் அந்த திசை வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை தொட வைத்து வெற்றி அடைய செய்து அதை தக்க வச்சுக்கிறதுக்கு லக்னாதிபதி பாக்கியம் வளர்த்துருக்கணும். அப்படி அப்போ வெற்றி அடையக்கூடிய அமைப்புகள் நிறைய ஜாதகத்தில் இருக்குது, நிறைய அதில் ரூல்ஸ் இருக்குது. ஆனால் அடிப்படையாக லக்னம் லக்னாதிபதி வளர்த்திருந்தாலே வாழ்க்கையில் வெற்றி நூறு சதவீதம் உண்டு அந்த ஜாதகத்திற்கு. அவர்கள் எப்படி தத்தி குத்தி மேலே வந்துடுவாங்க, லக்னாதிபதி வளர்த்து கெட்டு போகக்கூடாது. அப்படி ஜாதகங்கள் அமைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ஜாதகங்களுக்கு உண்டான அந்த கிரக பலத்தை கூட்டக்கூடிய வழிபாடுகளை வாழ்க்கையில் எடுத்துகிட்டே வரணும். லக்னாதிபதி எந்த பாவத்தில் போகிறாரு, நீச்சமாகறாரா, மறைஞ்சு போகிறாரா, பாவிகள் தொடர்பு இருக்கா, அப்படிலாம் பார்த்து அந்த சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதற்கான சில நல்ல வழிபாடுகளை நம்ம ஞானிகள் சித்தர்கள் சொன்ன நல்ல ஒரு எளிமையான சூட்சும வழிபாடுகளை வாழ்க்கையில் செய்யும்போது அதற்கான அந்த ஜாதகத்துடைய பலம் அவர்களுக்கு இயற்கையிலே கிடைக்கப்பெற்று எளிமையான ஒரு வழிபாடுகள் மூலமாக, நல்ல வலிமையான வழிபாடுகள் மூலமாக அவர்களும் அந்த வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் அப்படின்னு தான் அனுபவத்தில் பார்க்குறோம். நிறைய பேருக்கு அது நடைமுறையில் ஒத்து போகுது.
அப்ப இயற்கையிலே வெற்றி அடையக்கூடிய ஜாதக அமைப்பு நான் சொன்ன அமைப்புகள். அது இல்லாதவங்க நம்மளுக்கு அப்ப வெற்றி வாழ்க்கையில் இல்லையா அப்படின்னு சோர்ந்து போக வேண்டாம். அதற்கான சில சூட்சும வழிமுறைகள் இருக்கு. அதை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதற்கான சில வழிமுறைகளை பின்பற்றும் போது நிச்சயமா நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
saravanapeedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.